இந்த நான்கு ராசியில் பிறந்த ஆண்களுடன் பழகத்தான் பெண்களுக்கு விரும்புவார்களாம். இரு பாலினத்திற்குமே தன் எதிர்பாலினத்தை கவரணும் அப்படின்னு நினைக்கிறது அவங்களுடைய இயற்கையான குணம்தான். ஆண் பெண் ரெண்டு பேருமே அவங்கள அலங்கரிக்கிறது, அவங்களுடைய செயல்கள் அப்படின்னு எல்லாமே தன்னுடைய எதிர்பாலினத்தை ஈர்க்கிறதுக்காக தான் செய்கிறாங்க. ஆண்களை கவர்றது அப்படின்றது பெண்களுக்கு அவ்வளோ கஷ்டமான விஷயம் கிடையாது. ஆனால் பெண்களை கவர்றதுன்றது ஆண்களுக்கு ரொம்ப கடினமான ஒன்று. ஆனால் இது சில ஆண்களுக்கு மட்டும். ஏன்னா சில ஆண்களுக்கு பெண்களை கவர்றது அப்படின்றது இயற்கையாகவே ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதுக்கு முக்கியமான ரீசன் அவங்க பிறந்த ராசி. ஜோதிட சாஸ்திரத்துல துல்லியமா இதை பத்தி சொல்லப்பட்டிருக்கு. ஒருத்தவங்களுடைய வசீகரத்துக்கு அவங்க ராசியும் ஒரு முக்கியமான ரீசன். சில பேர் பொதுவாகவே எல்லாருமே கவரக்கூடிய பண்புகளை கொண்டிருப்பாங்க. ஆனா இந்த ராசியில பிறந்தவங்க குறிப்பா பெண்களை எளிதில் கவருவாங்களாம். பெண்களுக்கான சரியான தேர்வு. இந்த லிஸ்ட்ல இருக்கக்கூடிய ஆண்கள் பெண்களுடைய வாழ்க்கை துணையை இருக்க சிறந்தவங்க. நமக்காக சரியான துணையை தேர்ந்தெடுக்கணும் அப்படின்றதுல எல்லா பெண்களுமே ஆர்வத்தோடு இருப்பாங்க. இந்த ராசியில பிறந்த ஆண்கள் வசீகரமானவங்க மட்டும் இல்லாம எல்லா விதத்திலையும் பெண்களுக்கு ஏற்றவங்களா இருப்பாங்க. அதுக்காக மற்ற ராசியில பிறந்த ஆண்கள் வசீகரமானவங்க இல்லை அப்படின்னோ திருமணத்துக்கு ஏற்றவங்க இல்லை அப்படின்னு அர்த்தம் கிடையாது. இவங்க அந்த தகுதிகளில் கொஞ்சம் கூடுதலா இருப்பாங்க, அவ்வளவுதாங்க. மிதுனம். மிதுன ராசியில பிறந்த ஆண்கள் வந்து அதிர்ஷ்டம் பண்ணவங்க. அவங்க பெண்களை கவர்றதுக்கு அதிகமாக ட்ரை பண்ணணும் அவசியமே இல்லை. அவங்களுடைய இயற்கையான குணமே அதை செய்யும். பெண்களை எளிதில் கவரக்கூடியவங்களை மிதுன ராசி ஆண்கள் குறிப்பிடத்தக்கவங்க. இவங்க இயற்கையிலேயே மென்மையான குணமும் காதல் உணர்வும் கொண்டவங்க. அதனாலேயே பெண்கள் எளிதில் இவங்க கிட்ட பழகிடுவாங்க. சிறப்புகள். இவங்க பெண்கள் கிட்ட பேசுறதுல வல்லவங்க. இவங்க ஈஸியா உணர்ச்சி வசப்படக்கூடியவங்க. பெண்களுக்கு ஆர்வமிக்க இளைஞர்களை அதிகமா பிடிக்கும். இவங்களால பெண்களுடைய மனதை ஈஸியா புரிஞ்சுக்க முடியும். ஸோ மிதுன ராசி ஆண்களை திருமணம் செஞ்சுக்கக்கூடிய பெண்கள் ரொம்ப அதிர்ஷ்டசாலி. அதே டைம்ல அவங்க எச்சரிக்கையாகவும் இருக்கணும். சிம்மம். சிம்ம ராசியில பிறந்தவங்க மனசளவுல சிறந்தவங்களா இருப்பாங்க. அதே டைம்ல உறவுகளை அதிகமா மதிப்பாங்களாவும் இருப்பாங்க. காதல் உணவு அவங்களுக்கு கூடவே பிறந்தது. இவங்க கூட பழகுறதுக்கு பெண்கள் ஒருபோதும் கூச்சப்படவே மாட்டாங்க. இவங்க ரொம்ப செல்வாக்குடையவங்களா இருப்பாங்க. ஆனா இவங்களுடைய மனசுல இருக்கிறத வெகு சிலரால மட்டும்தான் தெரிஞ்சுக்க முடியும். சிறப்புகள். பணிவும் மென்மையான குணமும் கொண்ட இவங்களுக்கு நட்புக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க. இந்த குணம் பெண்களால் ரொம்ப பாராட்டப்படக்கூடியது. இதுவே அவங்களுக்கு இருக்கக்கூடிய காந்தமாகவும் இருக்கும். பெண்களை முதல் சந்திப்பிலே இருக்கக்கூடிய குணம் இவங்களுக்கு இருக்கு. தாராளமான மனப்பான்மையும் உணர்ச்சிகள் மிக்கவங்களாகவும் இருப்பாங்க. இவங்களுடைய நல்ல பழக்க வழக்கங்கள் பெண்களுடைய இதயத்துல இவங்க வெல்லக்கூடியவங்களா இருக்கும். துலாம். இவங்க ரொம்ப வித்தியாசமானவங்களா விசித்திரமானவங்களா ஜோதிட சாஸ்திரத்தால பார்க்கப்படுறாங்க. அழகான பெண்கள் இவங்களை நோக்கி விரைவாகவும் எளிதாகவும் ஈர்ப்பு கொள்வாங்களாம். இவங்களோட ஸ்டைல் எப்பவுமே மற்றவங்க கிட்ட இருந்து வித்தியாசமானதா இருக்கும். ஒரே டைம்ல இவங்களால பல குணங்களோடும் செயல்களோடையும் இருக்க முடியும். இவங்க துணையா ஏற்கிறது பெண்களுக்கு புதிய அனுபவத்தையும் ஆழமான அன்பான காதலையும் கொடுக்கும். சிறப்புகள். காதல் மற்றும் கடமையை இவர்கள் திறமையா எளிதா சமநிலையில வச்சிருப்பாங்க. இவங்க ரொம்ப கூச்ச சுபாவம் கொண்டவங்க, கோபப்படக்கூடியவங்க. ஆனா ஒரு பெண் இவங்க கூட கொஞ்ச நேரம் பழகிட்டாலே போதும், இவங்க வாழ்க்கையில இழந்துடக்கூடாது அப்படின்னு நிச்சயமா நினைப்பாங்க.
மகரம். மகர ராசி ஆண்கள் தோற்றத்தால் ஆசிர்வாதிக்கப்பட்டவங்க. ஆனா ஈஸியா பெண்களை கவர்றதுக்கு இது ஒரு முக்கியமான ரீசன். தோற்றத்தால மற்றவங்களை கவரக்கூடிய இவங்க பெண்களுடைய மனதை மாத்துறதுல நிபுணர்கள். இவங்களுடைய வித்தியாசமான பேசக்கூடிய திறன், பழகக்கூடிய விதம் பெண்களை எளிதா இவங்களை நோக்கி இருக்குது. சிறப்புகள். இவங்க எப்பவுமே சந்தோஷமா இருப்பாங்க. மற்றவங்களை காட்டிலும் வசீகரத்திலையும் ஆளுமையிலும் எப்பவுமே தனித்தன்மையோட இருப்பாங்க. இவங்களோட சுறுசுறுப்பானவங்களும் புத்திசானவங்களும் இருப்பாங்க. இந்த மாதிரியான ஆண்களோட பெண்கள் எப்பவுமே ஃப்ரெண்ட்ஸா இருக்கணும் அப்படின்னு அதிகமா விரும்புவாங்க. எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.